Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஆத்தென்டிக்காக சூப்பரான ட்ரெடிஷ்னல் சவுத் இந்தியன் Paruppu urundai kozhambu தான். இந்த பருப்பு உருண்டை குழம்பை எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு முக்கால் கப்பு கடலப்பருப்பை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பவுலில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். வரமிளகா ஒரு ஆறு டு ஏழு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு ஆறு டு எட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சமாக அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இவங்களை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு பல்ஸில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எப்படி நீங்கள் வடமாவு அரைப்பீங்களோ அதே பதத்தில் தான் நம்ம அரைக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரனும் அரைக்கக்கூடாது. பதமாக நம்ம அரைக்கணும். எப்படி பருப்பு வடைக்கு அரைப்பீங்களோ அதே பதத்தில். இதுலேயே நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ பாங்க, மாவு நல்லாவே அரைச்சி அரைச்சி உங்களுக்கு இந்த மாவை எடுத்து பிடிக்கும் போது இந்த ரவுண்டு பிடிக்கணும், அந்த அளவுக்கு பதம் இருக்கணும். தண்ணி இடாமல் அரைங்க. இப்போ ஒரு வடைச்சட்டிலையோ ஒரு பேன்லேயோ எதில் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இல்லை கடலெண்ணெய். இந்த ரெண்டு எண்ணத்தில் நீங்கள் செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், பொடியாக நறுக்கின ஆனியனை ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆனியன் கொஞ்சம் நல்லாவே உங்களுக்கு ப்ரௌன் ஆகட்டும். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயத்தை லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துப்போம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா உங்கள் கையளவுக்கு கருவேப்பிலை நல்லா சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு. இப்போது ஆனியன், மஞ்சள் பொடி, கருவேப்பிலை இவங்க எல்லாரையும் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தக்காளி பழத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, வரமிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. குழம்பு மிளகாத்தூளே நல்ல காரம் இருக்கும். இப்போ இவங்களை நல்லா வதக்கி ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் வைக்கலாம். நல்லா உங்களுக்கு எண்ணெய் பதம் மேலே இடும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லெமன், பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வச்சு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு புளி தண்ணியை சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லிட்டு போட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். இப்போ கொதிக்கிற நேரத்தில் நம்ம வந்து இந்த உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்காம நம்ம அரைச்சிருக்கிறோம். ஒரு பொட்டு தண்ணி கூட போடக்கூடாது. இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பொடியாக நறுக்கின ஆனியனு, கொத்தமல்லி தாள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு நான் அரைக்கும் போதே சேர்த்துட்டேன். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை கையில் பிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்கணும்.
இப்போ எல்லா உருண்டையும் நம்ம ஒரு தட்டில் பிடிச்சி வச்சுக்கலாம். நான் எடுத்த சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு உருண்டை கிட்ட வந்திருக்கு. ஸோ இதை அழகாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து இதை வேக வச்சு குழம்பு செய்வாங்க. நம்ம வேகலாம் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இதை அப்படியே எடுத்து குழம்புல போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காவை நல்லா நையாக அரைச்சி இந்த குழம்புல நம்ம சேர்த்துக்கணும். இப்போது அரைச்சி வச்சுருக்க தேங்காவை நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருந்தேன். அந்த டைமில் நம்ம குழம்பு நல்லா கொதித்த பிறகு தேங்காவை அரைச்சதை ஊற்றிடுறோம். இப்போ தேங்காய் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வரத்துக்கு முன்னாடியே நம்ம பிடிச்சு வச்சுருக்க உருண்டையை ஒன்று ஒன்றா சேர்ப்போம். ஏன்னா இது எல்லாமே கொதித்து சேர்க்கும் போது உங்களுக்கு சூப்பராக நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் உருண்டை போட்டோடனே வேக வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. குழம்பு அப்படியே நம்ம உருண்டை போட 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 அதுலேயே நல்லா பதமாக உங்களுக்கு வெந்துட்டுருக்கும். உருண்டை எல்லாமே நீங்கள் சேர்த்த பிறகு கரெக்டாக இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இந்த குழம்பு கொதிச்சா போதும். பதமாக சூப்பராக வெந்திருக்கும். லிட்டு போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. டென் மினிட்ஸ் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உருண்டை உங்களுக்கு நல்லா வெந்திருக்கும். நான் பதம் எப்படி வெந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பத்து நிமிஷம் தான் நான் கரெக்டாக உருண்டை போட்டு வச்சுருந்தேன். எந்த உருண்டையும் உடையவும் உடையாது. உங்களுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நான் எங்கள் மாமியார் கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். இது வந்து எப்படின்னா உடையாமல் செய்கிறது அப்படின்றது பதமே இதுதான் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு நான் எடுத்தே காட்டுறேன் உங்களுக்கு. பத்து நிமிஷம் தான் ஆச்சு. அழகாக உங்களுக்கு உருண்டை வெந்திருக்கு. நல்லா சுட சுட ரைஸுக்கு ஒரு அப்பளம் ஓரமாக வச்சுட்டு இந்த குழம்பை ஊற்றி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இப்போ குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி அப்படியே ஒரு கார்னிஷ்க்கு மேலே தூவி போட்டு அழகாக நீங்கள் ரைஸுக்கு சாப்பிடுங்க. ரொம்ப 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 நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.